அதாவது எந்த தொழில் பண்ணாலும் அது ஒரு தைரியம் இருந்தால் தான் பண்ண முடியும். இதுக்கு வந்து ஒரு அசாத்தியமாக ஒரு தைரியம் வேணும். ஏன்னா போன வருஷம் வந்துட்டு நாங்கள் விடாமல் வந்துட்டு எந்திக்க எந்திக்க மழை அடிச்சிச்சு. இப்போ மழை அடிக்கும்போது என்னென்னா குவாலிட்டி கொண்டு வர முடியாது. பேசிக்காக வந்து குவாலிட்டி கொண்டு வர முடியாது. இங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கண்டினியூஸாக வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்க முடியாது. அது மாதிரி இந்த நேச்சுரல் கலாமிட்டிஸ் இருக்கும்போது மழை, அதுக்கப்புறம் வெள்ளம் வரும்போது வந்துட்டு நிறைய உப்பளங்கள் பாதிச்சிச்சு. நிறைய உப்பு வந்து ஃபுல்லாக டோட்டலாக ஒரு அம்பாரமே காலியாச்சு. அது மாதிரி நாங்கள் கிணறு வச்சுருக்கோம், வெள்ளத்தில் வந்து எல்லாருமே சேதாரமாச்சு. மறுபடியும் வந்து அதை நாங்களே சரி பண்ணிக்கிட்டோம். இதுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த சப்போர்ட்டும் நாங்கள் எக்ஸ்பெக்ட்டும் பண்ணல. அதுக்கு எந்த கிளாஸுமே இல்லைங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியும். அதாவது வெள்ளம் வந்து உப்பளம் பாதிச்சா என்ன பண்ணணுங்கிற கிளாஸு கவர்மெண்ட்டில் இல்லை. அப்படி ஒரு பிரச்சனையை சந்திக்கவே இல்லை. இத்தனை வருஷத்தில் வந்துட்டு இந்த தொழிலில் யாருமே அதை சந்திக்கவே இல்லை.